யாரு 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 இந்தம்மாவா?
கேஸ் போடுன்னு என்ன பண்ணாவா?
வாங்க வாங்க, அப்படியே காட்டுறேன். யாரா ஆக்ட்ல கம்ப்ளைண்ட் கொடுங்கப்பா. வா. யாரு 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 யாரா யாரா யாரா? ஏய் ஏய், உன்னை கமிஷனர் ஆபீஸ்ல நிக்க வைக்கிறேன்டா. அடிக்க வர அடிக்க சார், அவங்க அடிக்கும் போது வேடிக்கை பாக்குறீங்க சார். அவங்க அடிக்கும் போது வேடிக்கை பாக்குறீங்க சார். போக்சோல புடி, அவனை புடி. ஏய் போன் போடு. வாடா, உன்னை போக்சோ ஆக்ட்ல போறேன்டா. வாடா, அனுப்புறேன்டா அனுப்புறேன்டா உன்னை போக்சோ. ஏய் ஏய் ஏய், இங்க பாரு, இவங்க எல்லாரும் ரெக்கார்டு. இங்க ஒரு அஃபென்ஸ் பண்ணிருக்கீங்க.
உள்ள பெட் இருக்குது, கட்டில் இருக்குது.
நாங்க சொல்றத கேளுங்க. நீங்க நீங்க சொல்றத எப்படி எப்படி எடுப்பீங்க? எப்படி வண்டியில ஏத்துவீங்க? எப்படி வண்டியில ஏத்துவீங்க? உங்க இவங்க உங்க பேர் என்ன சார்? உங்க பேர் என்ன?
உள்ள போய்
வீட்டு பக்கம்லாம் இல்லை, ஆனால் அடிக்கடி எங்கள் வீட்டு பக்கமாக வந்திருக்கிறதாவும் என் பொண்ணு அடிக்கடி கூட்டின்னு போகிறதாவும் ஒயிட் கலர் ஆக்டிவா போலீஸ்னு எழுதியிருக்கும். அந்த வண்டி நம்பரும் எங்ககிட்ட இருக்குது. அவர் தான் அடிக்கடி கூட்டின்னு போனதாகவும் இதுமாரி பண்ணுறதாகவும் சொன்னார். நான் போய் நேராக என் பொண்ணை வெளியே விடுங்க அப்படின்னு. இதுக்கு முன்னாடி கூட்டின்னு போனது எங்களுக்கு தெரியாது. அந்த வீட்டு அளவுக்குலாம் இல்லை, ரெட்டில் ரோட்டில் பார்த்துக்கிறாங்க, ரோட்டில் பேசிக்கிறாங்க, ரோட்டில் தான் முச்சிக்கிறாங்கன்றது தான். நான் இதுமாரி யாருமே அடாப்ட் இல்லையா, என் பொண்ணுக்கு அம்மா இல்லைன்றதால அடாப்ட் இல்லைன்றதால சரி ஏதோ பாசமாக பழகுது பேசுதுன்ட்டு. அப்புறம் அந்த பொண்ணுக்கு இப்போ சுத்தமாக பேசுனா அந்த ஹாஸ்பிட்டல்னு சொல்கிறாங்க, அந்த ஹாஸ்பிட்டல் மாரியே இல்லை. லேக் ஏரியா ஃபஸ்ட்டு சீட்டில் இருக்குது. அது ஏதோ வெல்ஃபேரு ஏதோ ஒரு ட்ரஸ்ட்டு மாரி சொல்கிறாங்க. உள்ளே போனால் பெட்டு இருக்குது. எங்கள் அப்பா போய் அந்த பொண்ணை கூட்டின்னு வர போயிருக்காரு. அந்த பொண்ணை கூட்டின்னு போனால் எங்கள் அப்பாவை கல்லை அடிச்சு தாக்கியிருக்காரு. எங்கள் அப்பாவுக்கு இன்னும் அடிபட்டிருக்கு. அங்கே அவங்களுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம்லாம் கிடையாது. அவங்க யாருன்னே எங்களுக்கு இது வரைக்கும் தெரியாது. இது வரைக்கும் முன்ன பின்ன நான் அவங்கள பார்த்தே கிடையாது. கேட்டால் அந்த போலீஸ் என்ன சொல்கிறாரு, கமிஷனர் ஆஃபீஸில் உனக்கு வருவாங்க.
மனசு உடஞ்சி போச்சு. என் பையனுக்கு பிறந்த நாள் இன்னைக்கு, பெரியவனுக்கு, அவங்க அப்பனுக்கு நல்லா கொண்டாடினோம். எல்லா சாப்பாடெல்லாம் செஞ்சோம், சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டா எங்கள் இருந்தா நாலு மணிக்கு பார்த்தா ஆளை காணோம். வருவா போவா, பசங்க கூடலாம் விளாடுவா. சரி, அதே மாதிரி நானும் இருந்துட்டேன். ஆனால் என் ஒய்ஃபு என் ஒய்ஃபும் இருந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தா மணி ஏழாவது எட்டாவது ஒம்போதாவது. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஒன்று இவ கூட படிக்கிற பொண்ணு, அதே ஸ்கூலு கிளாஸ் வேறு. அவங்க வந்து கேட்டால், எங்கம்மா நான் வா வா போய் பார்க்கலாம் அப்படின்னு ரெண்டு மூணு இடம் போய் பார்த்தோம், கிடைக்கல. கடைசியாக அந்த இடம் போனோம். நான் வந்து ஒரு நாள் எதுக்கு போயிருக்கேன். அப்போ ஒரு வாட்டி என்ன பண்ணேன், அவங்க அதே பொண்ணு என் பேத்தியை இட்டுன்னு போய் வச்சுருந்தா. நான் அதுக்கு என்ன பண்ணேன், எங்கள் அந்த ஃபோனில் வந்து அதே ஃபோனில் எனக்கு ஃபோன் பண்ணான். தாத்தா நான் இங்கே இருக்கிறேன், ரேஷன் கடை லேக் ஏரியாவில் இருக்கும், ஃபஸ்ட்டு தெருவில் இருக்குது, இருக்கிறேன். வந்து இட்டுன்னு பார்த்தா வந்து இட்டுன்னு வந்தேன். அதே இடத்துல இன்றைக்கி இருந்தா இது ரெண்டாவது டைம். எனக்கு கோவம். நான் போய் கேட்குறேன், உங்கள் பொண்ணு உங்கள் பேத்தி சேஃப்டியாக இருக்கிறாங்க, நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், நீங்கள் போங்க, காலையில் வருவாங்க வருவா அப்படின்னு.
அவங்க
ஏங்க என் பேத்திக்கு நீ யார், நீ யார்,
அவங்க யாருங்க? அவங்க எங்கள் அப்பா அடிக்கிறாருங்க. இவர் கையை பாருங்க, இவர் கையை பாருங்க, கல்லை தூக்கி அடிக்கிறாரு போலீஸ்காரர்.
நீ யார்? நான் கேட்டு நீ யார்? நான் என் இது வந்து என் பையன், அவன் என் சின்ன பையன், குழந்தையிலேருந்து நான் வளர்க்குறேன். அவன் வந்து இப்போ ஒரு இந்த போலீஸும் ஒரு சப்போர்ட் பண்ணலையா எனக்கு?
சப்போர்ட் பண்ணுறாங்க. காவல்துறை தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம்.
எங்களுக்கு இல்லாதப்பட்டவங்களுக்கும் ஒரு சப்போர்ட் இல்லையா?
ரெண்டு மணி நேரமாக என்கொயரி எடுத்துனுக்குறாங்க சார்.
நான் கேட்குறேன். மாத்திரை போடுறேன், பிபிக்கு மாத்திரை போடுறேன், ஹார்ட்டுக்கு மாத்திரை போடுறேன்.
ரெண்டு மணி நேரமாக என்கொயரி எடுத்துனுக்குறாங்க. அறுபது வயசு ஆயிடுச்சு சார்.
அறுபது ஐம்பத்தி ஆறு வயசாகுது, சரிங்களா? அறுபத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு வயசாகுது. இந்த வயசில் இந்த இதெல்லாம் தேவையா? எனக்கு ஒரு சப்போர்ட் இரு. இது வந்து யாரோ ஒரு ஆள் எனக்கு வந்து அவனுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணி விடணும், அவனை விடக்கூடாதுங்க. இதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் தயவு செய்து எனக்கு பண்ணி கொடுங்க. என் பேச்சு கஷ்டப்படுறாங்க.
சென்னை நுங்கம்பாக்கத்தில் மாயமானதாக கூறப்படும் எட்டு வயது சிறுமி நுங்கம்பாக்கம் லேக் ஏரியாவில் உள்ள வீட்டில் மயங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் சரவணகுமார் இணைப்பில் உள்ளார். சரவணன், வணக்கம். சிறுமிக்கு என்ன நடந்தது, மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
சென்னை நுங்கம்பாக்கம் பகுதியில எட்டு வயது சிறுமி ஒருவர் வீட்டிற்கு அருகில் விளையாடி கொண்டிருந்ததாகவும் பிறகு அவரை காணவில்லை என ஒரு குடும்பத்தினர் வந்து சிறுமியை தேடி இருக்கிறார்கள். அருகில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில் தேடி அந்த சிறுமியினுடைய தோழி ஒருவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில அதே பகுதியில உதவி ஆய்வாளராக பணிபுரிந்து வரக்கூடிய நபர் ஒருவருடைய வீட்டுல சிறுமி வந்து அங்கே இருந்ததாக அவர் தகவல் தெரிவித்ததன்படி அங்கே சென்று பார்த்திருக்கிறார்கள். அந்த வீட்டிலிருந்து சிறுமியை வந்து மயங்கிய நிலையில் மீட்டதாக அவருடைய குடும்பத்தினர் வந்து கூறுகிறார்கள். அதற்கு பிறகு சிறுமியிடம் வந்து கேட்டபோது அந்த வீட்டில் இருந்த குற்றம் சாட்டப்படக்கூடிய அந்த உதவி ஆய்வாளர் அவர் வந்து சிறுமியை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார் என அந்த சிறுமி அந்த பெற்றோரிடம் அவருடைய குடும்பத்தினரும் வந்து கூறியதாக அவர்கள் வந்து ஒரு புகாரை நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்துல நேற்று இரவு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த புகாரை அவர்கள் வாங்கவில்லை என்றுதான் வந்து அதற்கு தொடர்ந்து அவருடைய உறவினர்கள் குடும்பத்தினர் எல்லாம் சேர்ந்து காவல் நிலையத்திற்கு முன்பு அவர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதற்கு பிறகு அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அந்த புகாரை பெற்று விசாரணைக்கு அந்த உதவி ஆய்வாளரிடம் வந்து விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். இவர்கள் குடும்பத்தினர், சிறுமியினுடைய குடும்பத்தினர் கூறக்கூடிய அந்த குற்றச்சாட்டின்படி விளையாடி கொண்டிருந்த சிறுமியை திடீரென காணவில்லை என தேடியதாகவும் அதற்கு பிறகு இந்த உதவி ஆய்வாளருடைய வீட்டில் தான் அந்த சிறுமி இருக்கிறார் என்ற தகவல் தெரிந்து அங்கு சென்று தேடிய போது அவர் அந்த வீட்டில் வந்து அந்த சிறுமி இருந்ததாக, ஆனால் மயக்க நிலையில் இருந்தார் என்று அவர்கள் கூறுகிறார்கள். பிறகு சிறிது நேரம் கழித்துதான் சிறுமியிடம் வந்து அவர் மயக்கம் தெளிந்து எழுந்த பிறகு அவரிடம் கேட்டதற்கு இந்த விவரங்களை வந்து தன்னை வந்து தனக்கு மயக்க ஊசி செலுத்தினார்கள் என்று அந்த சிறுமி கூறியதாகவும், தன்னை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார் என்று அந்த சிறுமி கூறியதாகவும் வந்து கூறப்படுகிறது. எனவே அதன் அடிப்படையில் அந்த புகாரை வந்து சிறுமியினுடைய குடும்பத்தினர் கொடுத்திருக்கிறார்கள். தற்பொழுது அந்த சிறுமியை வந்து கூறிய தகவலின் அடிப்படையில அவரை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு மருத்துவ பரிசோதனைக்கும் மேலும் அவருடைய சிகிச்சைக்காகவும் வந்து அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதே போன்று இரு தரப்பிலும் வந்து கைகலப்பு நடந்ததாகவும் வந்து காவல்துறையினர் வந்து கூறுகிறார்கள். அதாவது சிறுமியை மீட்கச் செல்லும் பொழுது அந்த வீட்டில அந்த உதவி ஆய்வாளருடைய வீட்டில அவர்கள் தாக்கியதாகவும், எதிர்க்கு இவர்களும் பதிலுக்கு தாக்கியதாகவும் வந்து இருதரப்பிலும் வந்து இந்த தாக்குதல் நடந்ததாகவும் வந்து போலீசார் தரப்பில் கூறுகிறார்கள். இதில் அந்த சிறுமியினுடைய தாத்தாவும் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த சிறுமியினுடைய குடும்பத்தினர் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில இந்த உதவி ஆய்வாளரான அந்த அவரை அழைத்து வந்து ஆயிரம் விளக்கு காவல் நிலையத்துல, மகளிர் காவல் நிலையத்துல அந்த விசாரணையை வந்து மேற்கொள்கிறார்கள். இந்த சிறுமி தொடர்புடைய புகார் என்பதனால இது ஒருவேளை வந்து உண்மை இந்த விசாரணை நடத்தி அதில் வந்து ஆதாரங்கள் உறுதி செய்யப்பட்டால் அது வந்து போக்சோ வழக்கு வந்து பதிவு செய்யப்படும். எனவே இந்த வழ இந்த புகாரை வந்து மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றியிருக்கிறார்கள். ஆயிரம் விளக்கு காவல் நிலையத்தில் இந்த விசாரணை நடக்கிறது. ஒரு பக்கம் சிறுமியை வந்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு சிகிச்சையும் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. முதற்கட்ட விசாரணையில அந்த உதவி ஆய்வாளரிடம், சம்பந்தப்பட்ட உதவி ஆய்வாளரிடம் வந்து விசாரணை நடத்தியதில் அவர் இந்த சிறுமியை வந்து அந்த குடும்பத்தினர், அந்த சிறுமியினுடைய குடும்பத்தினர் துன்புறுத்தியதாகவும், அதனால் தான் வந்து இந்த குழந்தை நலக்குழுவிற்கு, அதாவது சைல்டு ஹெல்ப் லைனுக்கு தொடர்பு கொண்டு உண்மை கூறிவிடுவேன், இந்த மாதிரி சிறுமியை தாக்குவதாக துன்புறுத்துவதாக தான் கூறிவிடுவேன் என்று உதவி ஆய்வாளர் வந்து அவருடைய குடும்பத்தினர் சொன்னதாகவும், அதற்கு பழி வாங்குவதற்காகவே தன்னை வந்து சிறுமியை வைத்து இப்படி ஒரு பொய் குற்றச்சாட்டை கூறுகிறார்கள் என்று உதவி ஆய்வாளர் போலீசாருடைய விசாரணையில் அவர் வந்து இவ்வாறு கூறியிருக்கிறார். இதில் வந்து சொல்லக்கூடிய தகவலில் எது உண்மையானது என்பது குறித்து காவல்துறையினரும் தொடர்ந்து விசாரிக்கிறார்கள். துணை ஆணையர் தலைமையில இதில் வந்து உரிய விசாரணை நடத்தி இதில் வந்து குற்றம் குற்றச்சாட்டு உண்மையாக இருந்தால் அதில் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதிகாரிகளும் தெரிவித்துள்ளனர்.